நடிகர் பரத் நடிச்ச காதல் படத்துல விருட்சாகாந்த் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவரு பல்லு பாபு. காதல் படத்துக்கு அப்புறமா அவருக்கு சினிமால வாய்ப்பு கிடைக்கல. பட வாய்ப்புக்காக தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் இல்லத்துக்கு நடையா நடந்தோ அவருக்கு சினிமால நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. சென்னையில அவர் தங்கிட்டு இருந்த ரூமுக்கு வாடகை கொடுக்க முடியாம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. சமீபத்துல அவருடைய தாய் தந்தையும் இறந்திருக்காங்க. இதனால மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காரு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக சென்னை சூளை கோயில்ல பிச்சை எடுத்துட்டு வராரு. இத பார்த்த அந்த பகுதி மக்கள் பல்லு பாபு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு மனநல மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இவர் சினிமால பேசின முதல் வசனம் என்னன்னா, நடிச்சா ஹீரோ சார், நான் வெயிட் பண்றேன், முதல்ல சினிமா அப்புறம் அரசியல் அப்புறம் பிஎம்னு பேசியிருப்பாரு. அதனாலதான் என்னவோ அவருக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஒரு சீன்ல நடிச்சிருந்தாலும் நச்சுன்னு நடிச்சிருப்பாரு. இவரை மாதிரி இன்னும் நிறைய கலைஞர்கள் இப்படி இருக்காங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.